வணக்கம் நண்பர்களே. இன்று இரண்டு குலை நுங்குகள் எங்களுக்கு கிடச்சது. அதை சஸ்வினுக்கு வெட்டி கொடுத்துட்ருந்தேன். அப்போது சஸ்வின் அதை உறிஞ்சி குடித்த பின்பு, அப்பா இதுலேருந்து எனக்கு நொங்கு வண்டி செஞ்சு கொடுங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டான். உடனே நானும் அவனுக்கு நொங்கு வண்டி செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தயாராகிட்டேன். தமிழ்நாட்டில் கோடை காலத்தில் கிராம பகுதிகளில் அதிகமாக வளரும் பனைமரத்தில் இருந்து காய்க்கும் நுங்கை கொண்டு தயாரிக்கப்பட்டு இந்த விளையாட்டு விளையாடப்படுகிறது. பனை மரத்திலிருந்து வெட்டிய நுங்கை உறிஞ்சி உண்ட பின்பு வீண் என தூக்கி எறியப்படும் நுங்கின் மேற்பகுதியை கொண்டு நுங்கு வண்டி தயாரிக்கப்படுகிறது. இரண்டு சக்கரங்களுக்கு இடையே குச்சியை சொருகி இணைத்து பின்பு நீளமான கவையை வைத்து தள்ளுவதால் இந்த சக்கரங்கள் சுழற்றப்பட்டு நுங்கு வண்டி நகரும். நுங்கு வண்டி என்பது தமிழ்நாட்டு சிறுவர் சிறுமியர்களால் விளையாடி மகிழும் வெளிப்புற விளையாட்டுகளுள் ஒன்று. சங்ககாலம் தொட்டே விளையாடி வரும் சிறுவர்களுக்கான விளையாட்டு என்று தமிழர்களால் சொல்லப்படுகிறது. இந்த நுங்கு வண்டியில் அதோட சக்கரங்களின் எண்ணிக்கையை பொறுத்து இதனை வகைப்படுத்தலாம். ஒற்றை சக்கர வண்டி, இரண்டு சக்கர வண்டி, நான்கு, ஆறு, எட்டு என தயாரிப்பவரின் திறனை பொறுத்து சக்கரங்களின் எண்ணிக்கையை கூட்டிக்கிட்டே போகலாம். சிறு வயதில் இந்த விளையாட்டை நாங்கள் விளையாடி மகிழ்ந்ததுண்டு. எங்கள் ஊரில் பனைமரம் அதிகமாக உள்ளதால் கோடை காலங்களில் எல்லாருமே இந்த நொங்கை உண்டுட்டு பின்பு எல்லாருமே அந்த வண்டியை செஞ்சு விளையாடுறது வழக்கம். இந்த விளையாட்டு விளையாடுவதன் மூலம் சிறுவர் சிறுமியர்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். அவர்களே நுங்கு வண்டி தயாரிப்பதால் அவர்களின் படைப்பாற்றல் திறனும் சிந்தனை திறனும் வளர அதிக வாய்ப்பு இருக்குது. வீணாகும் பொருட்களை கொண்டு புதிய பொருட்கள் தயாரிக்கும் அறிவுத்திறன் குழந்தைகளுக்கு நல்லாவே வளரும். உங்களுக்கும் இது போன்ற நொங்கு வண்டிகளை கொண்டு விளையாடிய அனுபவங்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த வண்டியை சஸ்வினுக்கு கொடுத்ததுக்கப்புறம் அவன் இதை வச்சு விளையாடி ரொம்பவே மனமகிழ்ச்சியாக இருக்கிறான்.